உலக திருக்குறள் மாநாட்டிலே வெற்றியின் விதை என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள் ஆன்மீகசுடர் ஈ. ஆறுமுகம் அவர்கள். ஐயா அவர்கள் கவிதை கவிஞராகவும் இங்கே தடம் பதித்திருக்கிறார். அவருக்கு Today Media சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டிலே அவருடைய கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கத்தின் பொருளாளராக இருந்து மிக சிறப்பான பணிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இப்பொழுது தங்களது கருத்துக்களை Today Media பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொள்வார். நன்றி ஐயா. உங்களை முதல் இந்த நூல் வெளியிட்டிருக்கிறீங்க, உங்களுடைய கவிதை நூல் இந்த மாநாட்டில். அது மட்டும் இல்லாமல் இந்த இலக்கிய சங்கத்தில் பொருளாளராக இருந்து மிக சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் டுடே மீடியாவுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தமிழக கவிஞர் கலை இலக்கிய சங்கமாக இருந்து தற்பொழுது உலக தமிழ் கலை கலை இலக்கிய சங்கமாக வளர்ச்சி பெற்றுள்ள இந்த சங்கத்தில் சுமார் நாற்பது ஆண்டுகளாக பொருளாளராக பணியாற்றி கலையரசனுடன் நமது பொதுச் செயலாளர் காசா கலையரசனுடன் மற்றும் நமது நிர்வாகிகளுடன் இணைந்து இலக்கிய பணியும் தமிழ் பணியும் திருவள்ளுவருக்கான முன்னெடுப்பும் எடுத்து சிறப்பாக பணியாற்றி வருகின்றேன். இந்த இந்த திருக்குறள் மாநாட்டில் வெற்றியின் விதை என்ற தலைப்பில் கவிதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கிறேன். இந்த கவிதை தொகுப்புக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த காசா கலையரசன் மற்றும் உலக தமிழ் கவிஞர் கலை இலக்கிய சங்கத்திற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த திருக்குறளுக்காகவும் தமிழுக்காகவும் த உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கத்துடன் சேர்ந்து சிறப்பாக பணியாற்றி தொடர்ந்து பணியாற்றி தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் பணி தொடர்வதற்கு மீடியா சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி ஐயா.